தமிழ்நாடு அரசின் ஐந்தாவது ஆண்டின் தொடக்க விழாவினை முன்னிட்டு தமிழக முதல்வர் திரு m.k. stalin அவர்கள் கடந்த 7ஆம் தேதி சென்னை தீவுத்திடலில் தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகங்களின் சார்பில் 214 புதிய பேருந்துகள் இயக்கத்தை பொதுமக்கள் பயன்பாட்டிற்காக தொடங்கி வைத்தார். இந்த 214 புதிய பேருந்துகளில் அரசு விரைவு போக்குவரத்து கழகத்தின் 27 புதிய பேருந்துகள் இயக்கப்பட்டு வருகிறது. மேலும் தமிழக முதல்வர் அவர்களின் உத்தரவின்படி போக்குவரத்து மற்றும் மின்துறை அமைச்சர் திரு ச. சி. சிவசங்கர் அவர்களின் அறிவுறுத்தலின்படியும் கடந்த 23ஆம் தேதி முதல் 23 புதிய அதிநவீன குளிர்சாதன பேருந்துகள் இயக்கப்பட்டு வருகிறது. இந்த குளிர்சாதன பேருந்துகள் எங்கிருந்து இயக்கப்படுகிறது என்ற பட்டியலை காணலாம். திருச்சியில் இருந்து திருப்பதிக்கு 2 பேருந்துகளும், சென்னை கோயம்பேட்டில் இருந்து பெங்களூருக்கு 2 பேருந்துகளும், சென்னை கிளாம்பாக்கத்தில் இருந்து பெங்களூருக்கு 4 பேருந்துகளும், சென்னையிலிருந்து திருச்செந்தூருக்கு 2 பேருந்துகளும், சென்னை திருவான்மியூரிலிருந்து திருச்செந்தூருக்கு 2 பேருந்துகளும், மன்னார்குடியிலிருந்து சென்னைக்கு 2 பேருந்துகளும், காரைக்குடியில் இருந்து சென்னைக்கு 2 பேருந்துகளும், ஈரோட்டில் இருந்து சென்னைக்கு 2 பேருந்துகளும், மதுரையில் இருந்து சென்னைக்கு 2 பேருந்துகளும், திருநெல்வேலியில் இருந்து சென்னைக்கு 2 பேருந்துகளும், திருச்சியில் இருந்து சென்னைக்கு ஒரு பேருந்தும் ஆக மொத்தம் 23 அதிநவீன குளிர்சாதன வசதி கொண்ட பேருந்துகள் இயக்கப்பட்டு வருகிறது.